Modi அவர்கள் மக்களுடைய ஆதரவுல ஆட்சிக்கு வரல, வெறுமனே தேர்தல் மோசடியின் மூலமாகத்தான் வந்தார்னு வெறுமனே வாய்மொழியா பேசிட்டு இருந்தது. இன்னைக்கு டெக்னிக்கல் ப்ரூஃபா இந்திய நாடு முழுவதும் பரவிட்டு இருக்கு. அதனுடைய முக்கியமான ஆதாரங்களை நம்ம பார்க்க இருக்கிறோம். மகாதேவாபுர தொகுதியில் நடந்த மோசடியின் மாதிரியே மகாராஷ்டிராவில் நடந்த மோசடியும் இன்னைக்கு ஒரு முக்கியமான ஆதாரமா கிடைத்திருக்கிறது. இது மட்டும் இல்லாம ஒரு பக்கம் நாய்க்கும் பூனைக்கும் இருக்கக்கூடிய இருப்பிட சான்றிதழ் கோரி விண்ணப்பங்கள்லாம் வந்துட்டு இருக்கு. அதுல என்ன மோசடி நடக்குது அப்படிங்கிறத ஒரு முழு விவரமா இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். கோபாசை நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. இது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். rahul Gandhi அவர்கள் போட்ட விதை இன்னைக்கு இந்தியா முழுவதும் பரப்பி ஒரு தன்னிச்சையாக இருந்து போராடிட்டு வந்தார். தேர்தல் ஆணையத்தில் மோசடி நடந்து கொண்டேதான் இருக்கிறது, அதன் ஆதாரங்களோட வெளியிடுவேன்னு சொல்லிட்டு வெறுமனே வாய்மொழியா பேசிட்டு இருந்தவர் டெக்னிக்கல் ப்ரூஃபா பல வீடியோக்களும் புகைப்படமும் வெளியிட்டு இருந்தார் அந்த கர்நாடகாவில் நடந்த மகாதேவபுரம் அப்படிங்கிற தொகுதியில. இப்ப மகாராஷ்டிராவுல ஒரு பகுதியில ஒரு அதிர்ச்சிக்குள்ளாக்குற மாதிரி ஒரு இமேஜ் வெளியாகி இப்ப சமூக ஊடகங்கள்ல பரவலாயிட்டு இருக்கு. இது மகாராஷ்டிராவுல நடந்த சட்டமன்ற தேர்தலுடைய மோசடியா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்விகள்லாம் எழுப்பக்கூடிய தருணத்துல நம்ம இன்னைக்கு இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி அந்த 6 மாத காலமா அந்த ஷீட் எல்லாம் 7.5 அடி ஷீட் இருக்கும். கிட்டத்தட்ட எத்தனையோ பேப்பரை பார்த்து இவங்க பேரு இன்னொரு இடத்துல இருக்குதான்னு ஒவ்வொரு தடவையும் திருப்பி பார்த்து 6 மாசம் ஆய்வு பண்ண அவருடைய மெனக்கடலுக்கு நம்ம ஒரு சல்யூட் கொடுத்துடலாம் rahul Gandhi அவர்களுக்கு. சரி, மகாராஷ்டிராவுல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, மகாராஷ்டிராவுல நாவசோப்ரா அப்படிங்கிற ஒரு பகுதியில ஒருடைய பெண்மணி, அந்த பெண்மணி கிட்டத்தட்ட 6 போட்டோ பார்த்துக்கோங்க, அந்த போட்டோஸ்லாம் போடுறோம். இந்த வாக்காளர் பட்டியல் வந்து வெளியிட்டு இருக்கிறாங்க. அதுல 6 போட்டோ அவங்களோட பேரு, அவங்களுடைய கணவர் பேரும் அதே பேர்ல தான் இருக்கு. வயசு 39ல இருக்கு. அவங்களோட பேர் என்னன்னா சுஷ்மா குப்தா. இதே தான் 6 போட்டோலையும் 6 புகைப்படமும் ஒரே மாதிரியே இருக்கு. ஆனா அந்த ஓட்டர் ஐடி நம்பர் மட்டும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு. அப்ப இந்த லிஸ்ட் எப்ப புதுப்பிக்கப்படுதா சொல்றாங்கன்னா, 2024ல நடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி இந்த லிஸ்ட் புதுப்பிக்கப்படதா சொல்றாங்க. அப்ப 2024ல நடந்த சட்டமன்ற மகாராஷ்டிரா தேர்தலில் rahul Gandhi அவர்கள் சொல்லியிருந்தாரு, அவங்கயும் ஓட் சோரி தான் நடந்திருக்குன்னு. அப்ப இந்த விஷயத்த நம்ம ஓட் சோரியா பார்க்கலாமா, இல்ல தேர்தல் ஆணையத்துடைய கவனக்குறைவா பார்க்கலாமா? இதே மாதிரிதான் தொடர்ந்து பல இடங்கள்ல புகைப்படங்கள் மாறி இருக்கு. புகைப்படங்கள் மாறினது மட்டும் இல்லாம அட்ரஸ் மாறி இருக்கு. அட்ரஸ் 00 ABCD set கசட்டத்தை விட இந்த மாதிரியான அட்ரஸ், அவங்க தாய் தந்தையோட பேரெல்லாம் ZZ அதாவது தவறுதலா கவனக்குறைவா பண்ணியிருந்தா பரவாயில்ல, இதெல்லாம் வேண்டுமென்றே போலி வாக்காளர்களை ஆட் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக பல விஷயங்களை தேர்தல் ஆணையம் ஆட் பண்ணியிருக்கு அப்படின்னு எதிர்கட்சிகள் சொல்லக்கூடிய விவரங்கள்லாம் இப்போ ஒவ்வொன்றா வெளியில ஆயிட்டு இருக்கு. காங்கிரஸ் மட்டும்தான் தேர்தலில் மோசடி நடக்குதுன்னு இந்திய அளவுல பேசிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு ஒவ்வொரு எதிர்கட்சிகளும் இது சார்ந்த ஆதாரங்களை தொடர்ந்து வெளியிட்டு இருக்கிறாங்கன்னா நிச்சயமாக பாஜக அரசாங்கம் மாட்டிக்கொண்டது அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான ஆதாரமா பார்க்கப்படுகிறது. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இப்போ புதுசா ஒரு பூகம்பம் கிளம்பிட்டு இருக்கு. என்னன்னா, நாய்க்கு இருப்பிட சான்றிதழ், பூனைக்கு இருப்பிட சான்றிதழ், இங்க இருக்கக்கூடிய மனுஷங்களுக்கே இருப்பிட சான்றிதழ் இருக்குதான்னு தெரியல. இந்த இருப்பிட சான்றிதழ் மூலம் எதுக்கு கேட்டாங்க? பீகார்ல நடக்கக்கூடிய இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுக்காக இருப்பிட சான்றிதழ் இருக்கணும், பிறப்பிட சான்றிதழ் இருக்கணும்னு. ஆனா மனுஷனுக்கு இருப்பிட சான்றிதழ் பிறப்பிட சான்றிதழ் கோரி விண்ணப்பம் விட்டிருந்தா பரவாயில்ல, ஏன்னா நம்மளுக்கு ஓட்டுரிமை இருக்கு. இந்த ஓட்டுரிமை பெறறதுக்கு நாய்க்கும் பூனைக்கும் என்ன சம்மந்தம்னு தெரியல. ஃபர்ஸ்ட் டாக் பாபு அப்படிங்கிற பேர்ல வசிப்பிட சான்றிதழ் இருக்கிற மாதிரி ஒரு போட்டோ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருந்துச்சு. இப்ப ஒரு நாய்க்கு இருப்பிட சான்றிதழ் கோரி விண்ணப்பம் வந்ததா அங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் தெரிவிக்கிறாங்க. அதாவது அந்த பூனையோட பேரு கேட் குமாரும், அவங்களுடைய அப்பா பேரு கேட்டி பாஸ், அவங்களோட அம்மா பேரு கேட்டியா தேவி. இது எந்த விதத்துல நியாயம்னு எனக்கு ஒண்ணும் தெரியலங்க. அதாவது தேர்தல் ஆணையத்தின் சார்பாக ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடத்திட்டு இருக்கிறாங்க. அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்லயே இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இப்ப கசிந்து கொண்டு இருக்கிறது. அதாவது தேர்தல் ஆணையத்துல செயல்படக்கூடிய அதிகாரிகள் மிக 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 கவனக்குறைவாக இருக்கிறாங்களா, இல்ல வேண்டுமென்றே யாராவது சொல்லி இந்த மாதிரி செய்யறாங்களா? இதெல்லாம் மக்கள் எழுப்பக்கூடிய கேள்வியாக இருக்குது. அது எப்படி ஒரு மனுஷனோட பேர் மாறினா கூட பரவாயில்ல, மனுஷனோட போட்டோ மாறினா கூட பரவாயில்ல, இதெல்லாம் ஏத்துக்கலாம். மனுஷனுக்கு பதிலா நாயும் பூனையும் வைக்கிறது இது எந்த விதத்துல நியாயம்னே தெரியல. இதை வந்து அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் கவனக்குறைவா செயல்படுறாங்க. அந்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது மக்களுடைய கோரிக்கையா இருக்கு. அதாவது மக்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு பல டாக்குமெண்ட்லாம் திரட்டி இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுக்காக கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அவங்களோட அலட்சியங்கள், ஒரு அரசு அதிகாரத்துல உட்கார்ந்தா என்கிட்ட அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு துறைகள்ல அதிகாரிகள்கிட்ட அலட்சியங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கு. அந்த அலட்சியங்கள்லாம் அறவே தவிர்க்கணும் அப்படிங்கிறது மக்களுடைய கருத்தா இருக்கு. சரி, இந்த தேர்தல் மோசடி தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு, இதுக்கு முடிவே இல்லையா அப்படின்னு பார்த்தோம்னா உச்சநீதிமன்றம் தான் இதுக்கு முடிவு கட்டணும். இப்ப இந்த பிரச்சனை தேசிய அளவுல பரவி இந்திய லெவல்ல தேசிய பேரணி நடத்த போறதா rahul Gandhi அவர்கள் அறிவிப்பு கொடுத்திருக்கிறார். எப்ப இதை நடத்த போறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா செப்டம்பர், அதாவது ஆகஸ்ட் 22ல இருந்து செப்டம்பர் 7 வரைக்கும் இந்தியா முழுவதும் பேரணி நடத்த போறாங்க. அந்தந்த மாநிலத்துல இருக்கக்கூடியவங்க எல்லாரும் பேரணி நடத்த போறாங்க. அவங்களுக்கெல்லாம் அழைப்பு விடுத்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் செப்டம்பர் 15ல இருந்து அக்டோபர் 15 வரைக்கும் கையெழுத்து இயக்கம் நடத்த போறாங்க. அதாவது இந்த தேர்தல் மோசடி சார்பா நாங்க சொல்றதெல்லாம் உண்மை, நாங்க தேர்தல் ஆணையத்தை எதிர்த்து போராடுறோம் அப்படின்னு உங்களுக்கும் ஏதேனும் கருத்துக்கள் தெரிவிக்கும் விதமா இருந்துச்சுன்னா அதுக்கு கையெழுத்து இயக்கமா போராட்டம் நடத்த போறாங்க. இந்த போராட்டம் எப்படி நடக்க போறது, இதுக்கு யார் யாரெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்க போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனா rahul Gandhi அவர்கள் எடுக்கக்கூடிய அந்த முன்னெடுப்புக்கும் மெனக்கடலுக்கும் தேசிய பிரச்சனைகளை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கிறதுக்கும் அவருடைய மக்களுடைய பணி சிறக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சல்யூட் கொடுத்துட்டு மேலும் அவருடைய பணி தொடரட்டும். சரி, தேர்தல் ஆணையம் தரப்பா இவ்வளோ விஷயங்களை அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு, இவர் பொய்யான விஷயத்தை பரப்புறாரு, அவதூறா பரப்புறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஏன் தேர்தல் ஆணையம் அவர் மேல கேஸ் போடல, ஏன் தேர்தல் ஆணையம் அமைதியா இருக்காங்க, மௌனம் காக்குறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியில எழும்புது இல்ல. அவர் மேல கேஸ் போடாம இரவோடு இரவா ஒரு விஷயத்தை செஞ்சிருக்கிறாங்க. அந்த விஷயத்தை பத்தி நம்ம பேசலாம். அதாவது தேர்தல் ஆணையத்துக்கிட்ட நம்மளுடைய rahul Gandhi அவர்கள் இந்த இ ஓட்டர் லிஸ்ட் கேட்டிருந்தாங்க. எதுக்குன்னா இ ஓட்டர் லிஸ்ட்ல வந்து ஒருத்தருடைய பேர், இப்ப யாரோட பேர் எடுத்துக்கலாம், யாரோ ஒருத்தர் பேரை சர்ச் பண்ணோம்னா அந்த பேரில் எத்தனை பேர் இருக்கிறாங்க, அதே பேர் மீண்டும் மீண்டும் வருதா அப்படிங்கிறத இ ஓட்டர் லிஸ்ட்ல நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். அந்த ஈஸியா கண்டுபிடிச்சிட்டா கிட்டத்தட்ட இந்த 6 மாதங்கால ஆய்வே தேவை கிடையாது. ஆனா இவங்க என்ன பண்ணிருக்காங்க, இந்த ஸ்கேனடு பேப்பர் தான் கொடுத்துருக்காங்க. அதுவும் அவர் வந்து 6 மாதம் ஆய்வு பண்ணி இத்தனை பேரு, இத்தனை முகவரி தப்பு, இத்தனை பேர் இந்த இடத்துல வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி 1 லட்சத்துக்கும் மேல போலி வாக்காளர்கள் தான் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்க. இதே மாதிரி எல்லா எதிர்கட்சிகளும் எல்லா மாநிலத்திலையும் கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு இரவோடு இரவா இந்த டிராஃப்ட் பட்டியல் வெளியிட்டு இருந்தாங்கல்ல பீகார் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்ல, அதை என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஏற்கனவே அந்த இ ஓட்டர் லிஸ்டா தான் தேர்தல் ஆணையோட வெப்சைட்ல இருந்திருக்கு. அதெல்லாம் மாத்தி ஸ்கேனடு காப்பியை போட்டாங்க. எப்படி நம்ம ஒரு ஸ்கேனட் காப்பினா இந்த A4 sheet சைஸ்ல அவங்க டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் ஸ்கேன் பண்ணி ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணிட்டாங்க. அப்லோட் பண்ணும்போது இ ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல பேர் போட்டா வரும். இப்போ அதெல்லாம் எடுத்து தொடர்ந்து படிக்கிற மாதிரி இருக்கும்ல, படித்தும் அப்படி படிச்சும் பல விஷயங்கள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. 65 லட்சம் பேர் வாக்காளரை நீக்குனது ஏன் நீக்கணுன்னு கேள்வி கேட்டால் அதுக்கு தேர்தல் ஆணையம் எந்த பதிலும் சொல்லாம இருக்கிறது. இப்படி பல விஷயங்கள் தேர்தல் ஆணையம் வந்து அவங்க சொல்றது தப்பு, அவங்க பொய் சொல்றாங்க அப்படின்னா டைரக்டா உச்ச நீதிமன்றத்துல போய் வழக்கு போட்டு கேஸ் போட்டு அவர் மேல நடவடிக்கை எடுக்காம பின்னாடி இந்த மாதிரியான இன்னும் கோளாறு விஷயங்களை செஞ்சிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இப்ப அண்மையில தகவல் வெளியாயிட்டு இருக்குது. ஒட்டு மொத்தமாக மக்கள் மீது இருந்த நம்பிக்கை சுத்தமா போயிடுச்சு. தேர்தல் ஆணையம் அடுத்து வரக்கூடிய தேர்தல்கள்லாம் எப்படி நடக்கும், என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத ஒரு புரியாத புதிராகத்தான் இருக்கிறது. இதற்கெல்லாம் ஒரே தீர்வு உச்ச நீதிமன்றம். ஏன் உச்ச நீதிமன்றம் அதை அமைதி காக்குறாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்கு. இப்ப இந்த தேர்தல் ஆணையம் தரப்புல பல விஷயங்களை rahul Gandhi அவர்கள் தொடர்ந்து மக்கள் மத்தியில் பேசிட்டு வர்றத இந்த பாஜக அரசாங்கம் மடைமாற்றம் செய்யறதுக்காக ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த விஷயம் என்னன்னா, அதாவது இன்கம் டேக்ஸ் பில் 2025 நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு புது புது சட்டங்கள்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. அந்த சட்டத்தை வந்து எதிர்த்து பல போராட்டங்கள் பண்ணாங்க. அவங்களுடைய personal details, personal social media பேஜஸ்லாம் நம்ம பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதை வந்து திரும்ப வாபஸ் பண்ணிக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அதாவது மோடி அவர்களை பத்தி அதாவது rahul Gandhi அவர்கள் குற்றம் சாட்டுறது தேர்தல் ஆணையத்தை மட்டும் இல்ல, மோடி அவர்களும் தான். இவர் ஆட்சிக்கு வந்ததே தேர்தல் ஆணையத்தை வச்சு அப்படின்னு சொல்றதுக்கு தான். இதை மடைமாற்றம் பண்றதுக்காக இப்ப நிர்மலா சீதாராமன் அவர்களை பத்தி பேசணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இன்கம் டேக்ஸ் பில்லை வாபஸ் வாங்க வச்சிருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலுமே இன்னொரு பக்கம் இந்த கேஸ் தயாரிக்கக்கூடிய எண்ணெய் நிறுவனங்கள் வந்து டோட்டலா ஷார்டேஜ் ஆயிடுச்சு. அதுக்கு 30,000 கோடி கொடுத்ததா தகவல் சொல்லப்படுறாங்க. அதாவது கேஸ் விலையே கம்மி பண்ண மாட்டேங்கிறாங்க. ஆனா கேஸ் நிறுவனம், அந்த தயாரிக்கக்கூடிய நிறுவனம் வந்து நஷ்டத்துல போறதுக்கு எப்படி 30,000 கோடி வந்துச்சு அப்படின்னு மக்கள் வந்து மோடி அவர்களை திட்டி கேள்வி எழுப்பினாலும் பரவாயில்ல, ஆனா இந்த தேர்தல் ஆணையம் விஷயம் மட்டும் மக்கள் மத்தியில போய் சேரக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த ரெண்டு விஷயத்த மடைமாற்றத்துக்காக செய்யறாங்க. நீங்க என்னதான் மடைமாற்றத்துக்காக செஞ்சாலுமே மக்கள் இப்ப வந்து சோசியல் மீடியா பேஜஸ் எல்லாம் திறந்தாலுமே இந்த வாக்காளர் பட்டியலில் என்னென்ன குளறுபடிகள் நடந்திருக்கு, யாரோட போட்டோ, யாருடைய போட்டோ எத்தனை தடவை வந்திருக்கு, என்ன பேர்ல வந்திருக்கு, இவங்களோட ஏஜஸ் என்ன, அதுவும் 124 ஏஜ்ல ஏற்கத்தக்க முடியாத ஒரு வயசு, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே சோசியல் மீடியா வந்து இந்தியாவுடைய 4வது தூணா பார்க்கப்படுகிறதுனால அதுல எல்லா விஷயமுமே இப்ப பரவிட்டு வருது. என்னதான் மறைக்க பார்த்தாலுமே உண்மை வந்து பல நாள்லாம் மறைஞ்சிருக்காது. ஒரு நாள் நல்ல தெள்ள தெளிவா பல நாட்கள் மறைஞ்சிருந்த உண்மைகள்லாம் இப்ப தெள்ள தெளிவா ஒருத்தர் போட்ட விதையினால வந்து கொண்டிருக்கிறது. ஆனா தேர்தல் ஆணையமும் அமைதியா இருக்கலாம், பிரதமர் அவர்களும் அமைதியா இருக்கலாம், rahul Gandhi அமைதியாவே இருக்க மாட்டாரு. அவர் தொடர்ந்து உண்மையை உரக்க சொல்லி கொண்டிருக்கிறார். இது மட்டும் இல்லாம எப்படி எப்படிலாம் போர்ஜரி நடந்திருக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு 3 காரணங்கள் அங்க இருக்கக்கூடிய ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒரு 30,000த்துக்கு மேல புதுசா இவங்களே ஒரு இவங்களே ஒரு வாக்காளர்களை ரெடி பண்ணி இந்த மாநிலத்துல தேர்தலா, அப்ப இந்த மாநிலத்துல பாஜகவுக்கு இவ்வளவுதான் கம்மி, அப்ப அவங்கள கொண்டு வந்து இறக்கி அவங்கள ஓட்டு போட வைக்கிறது. அதாவது இந்த மைய அழிக்கிற ஏதோ மையை வச்சுதானே ஓட்டு போடுவாங்க, அந்த மையை அழிக்கிறதுக்கான மருந்துமே அவங்ககிட்ட இருக்கிறதா சொல்லப்படுது. அதாவது எப்படின்னா புதுசு புதுசா வாக்காளர்களை வந்து இணைக்கிறது, வெவ்வேறு மாநிலத்தில் இருக்கிறவங்களை கூட்டிட்டு வந்து இந்த மாநிலத்தில் போட்டு வைக்கிறது, அந்த மாநிலத்திலேயே வசிச்சவராகவும் அந்த மாநிலத்திலேயே அட்ரஸ் இருக்கிறதாவும் போட்டு வைக்கிறது. ஆனா அந்த அட்ரஸ் எல்லாம் போய் பார்த்தோம்னா அவங்களாம் இல்லை. அப்படிதான் இந்த 80 பேர் உங்களுக்கே தெரியும், ஒரே வீட்டுல ஒரே அறையில எப்படி 80 பேர் ஓட்டு போட்டாங்கிறது தெரியல. இப்ப நம்ம இதுல கேரளாவுல திருச்சூர் பகுதியில நம்ம அண்ணன் சுரேஷ் கோபி வந்திருக்கிறாருல, அவர் வீட்டுல இருந்து ஓட்டுகள் ஒரே இடத்துல இருந்து வந்திருக்கு. அங்க போய் பார்க்கும்போது இல்லைங்கிறாங்க. ஆனா புது புது வாக்காளர்களை ஒவ்வொரு மாநிலத்திலையும் கொண்டு வந்து இணைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது ஒரு உத்தியா பார்க்கப்படுகிறது. ரெண்டாவது என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்த்தோம்னா, காலையிலேருந்து கடைசியா 5 மணி வரைக்கும் சீரும் சிறப்புமா எவ்வளவு வாக்காளர்கள் ஓட்டு போட்டுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதுல கரெக்டா டேட்டாஸ் என்ட்ரி ஆகுது. மாலை 5 மணிக்கு பிறகு திடீர்னு லட்சக்கணக்கில் வாக்காளர்கள் அதிகரிக்கிறாங்க. அது எப்படி அப்படின்னு தான் சிசிடிவி ஃபுட்டேஜை வெளியிட சொன்னாங்க. அதை வந்து மோடி அவர்களுடைய அரசாங்கம் திட்டத்தையே மாத்தி சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் அழிச்சிட்டதா சொல்லிட்டாங்க. ஆனா அதுக்கு பின்னாடி என்ன நடந்திருக்குன்னு எல்லாராலையும் யூகிக்கப்படக்கூடிய விஷயம் என்னன்னா, அங்க வேலை பார்க்கக்கூடிய பூத் ஏஜென்ட்ஸே பைசா வாங்கிட்டு இவங்களே மாத்தி விட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் யூகிக்கப்படுது. இந்தந்த வகையில இப்படி இப்படியாக ஃபோர்ஜரி பண்ணியிருப்பாங்க அப்படின்னு யூகிக்கப்படுது. இதுவும் எந்த விதத்துல உண்மைன்னு தெரியல. ஆனா ஃபோர்ஜரி பண்ணது எல்லாமே உண்மை. இதற்கான டெக்னிக்கல் ப்ரூஃப்ஸ் எல்லாமே votechori.in வெப்சைட்ல இருக்கு. அதுல நீங்க போய் பார்த்துக்கோங்க. இந்த காணொலியை நீங்க ஃபுல்லா பார்த்திருப்பீங்க. அரசியல்ல உங்களுக்கு ஆர்வம் இருந்தா தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.